வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு முட்டை கொம்பு தொக்கு தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், ஒயிட் ரைஸு கிடையாது, தக்கா சட்னி, நம்ம இட்லி தோசைக்கு கூட சப்பாத்தி கூட இதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு உளுத்தம் போட்டாச்சு. வெங்காயம், ஆ பூண்டு, வெங்காயம் பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டுருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் பொரிய பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வந்துட்டு இருக்கு. காணவில்லை, தேனவன் காணவில்லை, தேனவன் காணவில்லை. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி பழத்தை போடலாம். ஒரு மூணு தக்காளி பழம், நல்லா பெரிய தக்காளி பழம் போட்டுக்கோங்க. அது பழுத்ததை தான் போடணும். போட்டு நல்லா இது பண்ணுங்க. இப்போது நம்ம இதில் வந்து சால்ட்டு போட போகிறோம். சால்ட்டு போட்டோம்னா தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக இதாகும். ஓகே, எங்களுக்கு தேங்காய் இறந்து பத்து சடவுனு சரி சிம்பிளாக ஒரு குழம்பு பண்ணிடலாம். லஞ்சு பாக்ஸ் வந்து தயிர் சாதம் பண்ணி உருளைக்கிழங்கு பண்ணியாச்சு லஞ்சுக்கு. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாச்சு. வீட்டில் வந்து அதை சாப்பிட மாட்டாங்க, அதனால் சரி சிம்பிளாக ஒரு முட்டை குழம்பு வைக்கலாம்னு தான் பார்த்தோம். உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் ச சப்பாத்தி தோசை கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி பழத்தையும் போட்டாச்சு. அந்த தக்காளி பழம் நல்லா ஓ இதுவாகட்டும். நம்ம ரொம்ப இலையை எடுத்துகிட்டு வந்து ரொம்ப போடுவோம். ரொம்ப போட்டால் இன்னும் கொஞ்சம் சூப்பரான வாசனை கிடைக்கும். இந்த ரம்ப இலை, இந்த ரெண்டு ரம்ப இலை போட்டால் தெருவே மணக்கம் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் எங்கேயாச்சும் இந்த ரம்ப இலை கிடைச்சிச்சுருந்தா வாங்கி செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்ம கத்தியாலெல்லாம் கட் பண்ணக்கூடாது, நம்ம கையாலேயே பிச்சு போடலாம். ம் இப்படி போட்டாலே போதும், அவ்வளோ அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் எங்கெங்க உண்மையாகவே இது ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கோம் நம்ம. நீங்களும் இங்கே இப்போ எல்லா இடமும் இங்கே வந்துருச்சு. ரம்பையில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் எங்கேயாவது கிடச்சிச்சுன்னா வாங்கி ஒரு சின்ன தொட்டிலே வச்சு வளர்த்துக்கலாம். கறி குழம்புக்கு நம்ம பால் சாதம், பிரிஞ்சி சாதம் எல்லாம் செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் அது சாப்பிட முடியாது, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஓகே, இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா இதுக்கு போடுற குழம்பு மசாலா தூள். நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் சரி, ஆச்சி குழம்பு நான் வந்தாலும் ஓகே. என்னோடய வீட்டில் வந்து குழம்பு காலியாக, குழம்பு தூள் காலியாகிடுச்சு, அதை அரைக்கணும். சரி, நான் வந்து இன்றைக்கி ஆச்சி குழம்பு மசாலா தான் போடுறேன். அடுத்தது பெப்பரும் வேணும். பெப்பர் வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் போடணும், இப்போ போடக்கூடாது. அது இறக்கும்போது கொஞ்சம் பெப்பர் போட்டால் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இதில் முட்டையை அடித்து ஊற்றிட்டு அந்த அதுக்கு மேலே வந்து நம்ம போடணும். அவ்வளோதான். இப்போ இந்த மசாலா அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். இதை ஊற்றிட்டு நம்ம இப்போ வந்து இதை மூடி வைக்க போகிறோம். நல்லா அவியட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கோ, நல்லா கொதிச்சிடுச்சு. முட்டை வாங்க போயிடுங்க சரிங்களா. நல்லா கொதிச்சதுக்கு எண்ணெய் நல்லா இதாகட்டும். இந்த டைமில் வந்து இதுக்கு உப்பு போதுமான்னு சொல்லி பாருங்கள், செக் பண்ணிவிடுங்க. நம்ம தக்காளி பழம் இது பண்ணும்போது தான் போட்டோன்னா உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தாட்டிக்கு போடுங்க. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இதில் வந்து நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா அடித்து ஊற்றிடலாம். நம்ம டைரெக்டாக அடித்து ஊற்ற முடியாது, ஏன்னா முட்டை எப்படி இருக்குமோ தெரியல. அதனால் ஒரு சின்ன கிண்ணத்தில் அடி ஒவ்வொரு ஒரு முட்டையை அடித்து அதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முட்டையை ஒரு கிண்ணத்தில் அடித்தாச்சு. இப்போ இதை வந்து இப்படியே நம்ம குழம்புல போட்டோம். அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். இப்போது எல்லா முட்டையும் வந்து இந்த மாதிரி அடித்து ஊற்றியாச்சு. அடித்து ஊற்றிட்டு என்ன பண்ணணும், இந்த முட்டை மஞ்சள் கருவுக்கு நேராக லைட்டாக பெப்பர் போடணும். கரண்டியெல்லாம் வச்சு கிளறிடாதீங்க. இல்லை உப்பு புளி பார்த்து உப்பு காரம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து இந்த முட்டையை அடித்து ஊற்றுறோம். இந்த இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சோண்டு மேலால் போட்டுட்டு இதை வந்து மூடி காமிக்கிறேன் பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, எப்படி இருக்கு பாருங்கள். முட்டையெல்லாம் வெந்து சூப்பரான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே மெதுவாக நீங்கள் கரண்டி வச்சு கிளறுங்க பாருங்கள். அப்படியே அந்த மஞ்சள் கருவெல்லாம் கரையாமல் பாருங்கள். அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே உறவுகளே, டக்குன்னு என்ன சமைக்கணும், டைம் இல்லை, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கணும். ஈஸியான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் பண்ண மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். ரம்பையில் இல்லையண்டா கூட பரவாயில்ல, ரம்பையில் போடாமல் கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. இதே போல் நீங்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு தந்து உதவுங்க ரொம்ப நன் நம்புகிறேன். ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.